என்னங்க சொல்றீங்க? ஜார்ஜெட், ஷிஃபான், ரேயான், தானி ஃபேப்ரிக்ல வெயிட் லாஸா சாரீஸ் கிடைக்குதா? ஆமாங்க, அஜ்மீரா ஃபேஷன்ல கிடைக்குது. அதோட வெரைட்டிஸ் எல்லாமே இப்போ இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்ட போறேன். நீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சம்மர் வரப்போகுது. சம்மருக்கு தேவையான எல்லா லைட் வெயிட் சாரீஸ் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாமே வெயிட்டே இருக்காதுங்க, ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். பாருங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. இந்த மாதிரி ஷிம்மரிங்கா கூட இருக்கும். கிளிட்டர் கிளிட்டரியா டிசைன்ஸ் இருக்கும். இது பாருங்க, ரொம்ப light weight and including blouse கூட இதுல தான் இருக்கும். ஸோ நீங்க பிளவுஸ் வெ வெளியில பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. ரெட் கலர் ரோஸ் மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் வந்துருச்சு. அண்ட் இன்னொரு ஒரு லோட்டஸ் மாதிரி, ஒரு ரோஸ் லோட்டஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல இருக்கு. இது வந்து கொஞ்சம் கிளிட்டரியா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் டார்க் கலருங்க. இது ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக் அண்ட் ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். நம்ம கிட்ட ஷிஃபான்ல இருக்கு, ரேயான்ல இருக்கு, எல்லாமே இருக்கு. இது வந்து பிரிண்டட் சாரீஸ்ங்க. ஸோ இது நீங்க வாஷ் பண்ணாலும் இந்த டிசைனுமே போகாது அண்ட் ஃபேடு கூட ஆகாது. இந்த ஃபேப்ரிக் அந்த மாதிரி ஃபேப்ரிக். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த சாரீ பாருங்க, இது கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இது ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப கிளிட்டரியா இருக்கும். அண்ட் பேரலல் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. பேரலல் லைன்ஸ் தீம் இருக்கு. அண்ட் சில்வர் ஜெரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது கூட பிளவுஸ் இன்க்ளூட் ஆயிட்டே இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. Sky blue, royal blue, Lux green, pink எல்லாமே இந்த மாதிரி இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் வச்சுட்டு ஃப்ளோரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுவும் நடுவுல பேரலல் லைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப ஹெவியா இருக்கும். வேர் பண்ணா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் ரொம்ப கிளிட்டரியா கிராண்டா கூட இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாரி வந்து இன்னும் கிராண்டா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப வெயிட்டே இருக்காது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸான சாரி. இது வந்து பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கும். அண்ட் இதோட பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. நடுவுல இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சிரோஸ்கி டைமண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. சிரோஸ்கி ஒர்க் இதுல இந்த மாதிரி பாருங்க, பார்டர் லைன்ல கூட ஒர்க் இருக்கு. அண்ட் பேரலல் லைன்ஸ் நடுவுல இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பிளவுஸ் போட்டா ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் இது ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும் அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வெறும் நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன் not five ருபீஸ்ல இருந்து கூட கலெக்ஷன் இருக்கு. அண்ட் இந்த மாதிரி செட் டு செட் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணுங்க. எல்லா கலர்ஸ்லுமே இருக்கு. பிங்க், ஆரஞ்சு, ப்ரௌன் எல்லா கலர்ஸ்லுமே உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி leaf pattern, block pattern, floral pattern எல்லா பேட்டர்ன்லும் உங்களுக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமா கலெக்ஷன்ஸ் இருக்கும் பாருங்க.
பாந்தினி தீம்ல இருக்கு. Swarovski diamond work, floral pattern வந்து ரொம்ப கிராண்டா இருக்கும் பாருங்க. எல்லா பேட்டர்ன்லயும் இருக்கு. இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட்ஸ் பிளவுஸ் போட்டுட்டு இந்த மாதிரி சாரீ வேர் பண்ணவங்க ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் இந்த மாதிரி டெய்லி வேர் சாரீஸ் நீங்க உங்களோட ஷாப்ல வச்சுட்டு நீங்க பிஸ்னஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ப்ராஃபிட் கிடைக்கும். இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு நீங்க இங்க வாங்கிட்டு நீங்க வெளியில டபுள் மார்ஜின் ப்ராஃபிட் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கேட்லாக் கூட இருக்கும். இந்த மாதிரி பேக்கேஜ், ப்ரீமியம் பேக்கேஜ்ல கூட உங்களுக்கு டைரி வேரி சாரீஸும் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. டெய்லி வேர்ல இவ்வளோ வெரைட்டி இருக்கா யாருக்குமே தெரியாது பாருங்க. கேட்லாக்ல கூட இருக்கு பாருங்க. எல்லா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ், அதுலயுமே கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. அண்ட் இந்த மாதிரி கூட இருக்கு. இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட்ஸ் சாரீஸ் நல்லா இருக்குங்க. ஃபுல் ஹேண்ட்ஸ் பிளவுஸ் போட்டுட்டு இந்த மாதிரி சாரீஸ் வேர் பண்ணா லைட் வெயிட் சாரீஸ் ரொம்ப கிராண்டா இருக்கும். யாராச்சும் டெய்லி வேர் போடணும், ஆஃபீஸ் ஒர்க்கிங் உமன் இருந்தா அவங்களுக்கு இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் ரொம்ப கிராண்டா கூட இருக்கும், அழகா இருக்கும். மெயின்லி என்னன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த மாதிரி கேட்லாக் கூட இருக்கும். நீங்க புதுசா ஒரு குட்டி பட்ஜெட்லயே நீங்க பிஸ்னஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வெறும் ஒன் not five ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது அஜ்மீரா ஃபேஷன் Surat ல. எதுக்குன்னா இப்போ சொல்ல போற பாருங்க, இது வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ் அங்க, ஹோல்சேல் ப்ரைஸ் கிடையாது. ஸோ உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கிடைக்கும். நீங்க வெளியில பர்ச்சேஸ் பண்றீங்களே அவங்க கூட இங்க இருந்து தான் எடுத்துட்டு போவாங்க. இங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சேல் பண்றாங்க. ஸோ என்ன வெயிட் பண்றீங்க? ஸ்க்ரீன்ல இருந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வீட்ல இருந்து கூட நீங்க ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எது எப்படின்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த கலெக்ஷன் பாருங்க, ப்ரைஸ் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா வீட்டில் உட்காந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நேராக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேராக வந்தால் ட்ராப் அண்ட் பிக்கப் சர்வீஸ் கூட இருக்கு. ஸோ அந்த ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஹ் இந்த ஸ்க்ரீனில் நம்பர் சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.